Good morning. 2024ஆம் ஆண்டு 7ஆம் மாதம் 4ஆம் தேதி காலமே ஒரு 11:30 இருக்கும்னு நினைக்கிறேன். நான் இப்போவும் சாவகச்சேரி எம்எஸ்ஸாக தான் இருக்கிறேன். வந்தவ டாக்டர் மயூரன், டாக்டர் மதிவதனன். டாக்டர் மயூரன் சொல்கிறது மெடிக்கல் ஆஃபீஸர், ஜாஃப்னாவில் ஒர்க் பண்ணுற நொதர்ன் ப்ரொவின்ஸ் கோஆர்டினேட்டர்னு சொல்லி. அவர் விடிய காலம் 8 மணிக்கே வந்துட்டார். டாக்டர் டியூட்டி டைம், அங்கே ஜாஃப்னால டியூட்டி டைமா, அங்கே ஓவர் டைம் எழுதி கொண்டு தான் இருப்பினோம், அங்கே ஒர்க் பண்ணி கொண்டு தான் இருப்பினோம். டாக்டர் மதிவதனன் அவர் வந்து ஒரு சர்ஜன். இன்றைக்கு அவர் தன் வேலை எல்லாத்தையுமே விட்டு போட்டு, பேஷண்ட் பார்க்குற வேலை எல்லாம் விட்டு போட்டு, இன்றைக்கு சாவகச்சேரி விடிய 8 மணிக்கு வந்து எந்த பெர்மிஷன் எடுக்காமல் எந்த ஹாஸ்பிட்டலில் குருந்தம் என்ற ரூமில் வந்து போய் இவ கூட்டமாக நின்று சத்தம் போட்டு குளறி சத்தம் கேட்டது. அப்போ நான் வழமையாக நான் போட் ரவுண்ட் செய்கிறபடியாக நான் போய் இந்த இதன் கேமராவை ஓன் பண்ணி போட்டு தான் போனேன்.
Good morning.
ஃபோனை ஓன் பண்ணாமல் நான் போகல, ஃபோனை ஓன் பண்ணி போட்டு தான் போனேன். அப்போ டாக்டர் மயூரன் வந்து என்ன செய்தவர் என்று சொன்னால், எனக்கு
நீங்கள் என்ன வெளியே போக சொல்லல?
எனக்கு என்ன செய்தவர் சொன்னால், எனக்கு நான் ஃபோனை கொண்டு போ வந்து தூசணத்தால் பேசி கொண்டு வந்து என் நெஞ்சில பலமாக குத்தினவர். நான் எல்லா ஸ்போர்ட்ஸும் செய்ததுனால அப்படி அடிச்சு சாகிற பாம்பு இல்லை. நெஞ்சில பலமாக குத்தி போட்டு ஃபோனை பறிச்சு தள்ளி பின்னால் தள்ளி விழுத்தினவர். டாக்டர் இந்திரகுமார், டாக்டர் சமீர, மற்றது வந்து டாக்டர் மதிவாணன், மூன்று பேரும் வந்து என்ன பிடிக்க, மயூரன் வந்து என் பொக்கெட்டில் அவர் நினச்சா ரெண்டாவது ஃபோன் வச்சிருக்காங்கனோடு இந்த 2,75,000 ரூபா காசோட அதை எடுத்தவர். எடுத்த பிறகு ஃபோனை தானே பறிச்சு வச்சிருந்தவர். அதில் நின்ற மனச்சாட்சி.
Good morning. Good morning.
Sorry, அந்த லைவ் வந்து பிளாக் ஆகிட்டது. கால் வந்தது, எல்லாருமே கால் பண்ணி சொல்லி கொண்டிருக்கிறேன், பயப்படாத, இவங்கள ஒருத்தர் முன்னே அடிக்கலான்னு சொல்லி. நான் உண்மையை சொல்கிறேன். இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து அவர் என்ன அடிச்சவர், அடித்து விழுத்தினா பிறகு போலீஸ் வந்தவர். நான் சொன்னேன், இந்த ஃபோன் எடுத்து வச்சிருக்கேன், இந்த காசு எடுத்து வச்சிருக்கிறார் தாங்கன்னு சொல்லி, இல்லை அது விழுந்த நிலத்தில் கிடந்ததாமன்னு சொல்லி அந்த வீடியோ நான் இதில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அதை கொண்டே போலீஸ் ஸ்டேஷனில் போட்டு எனக்கு எதிராகவே வழக்கை போட்டு, போலீஸ் எனக்கு எதிராகவே, யாழ்ப்பாணம் தானே, ஸ்ரீலங்காவில் தானே இருக்கிறோம், எனக்கு எதிராகவே வழக்கு எழுதி அங்கிருந்த HQI ஐயா நல்லவர், அவருக்கு நான் சொன்ன பிறகு விளங்கினது. பட் அவருக்கு தெரியும் சில விஷயங்கள் அவருக்கு மீறி போய் கொண்டிருக்கிறது. எனக்கு எதிராகவே வழக்கு எழுதி திருப்பி நான் இப்போ தான் ஹாஸ்பிட்டலுக்கு திருப்பி வந்திருக்கேன். இது வரைக்கும் எனக்கு என்ன மினிஸ்ட்ரியிலிருந்து என்ன போக சொல்லி வரையில. இவ வைத்தியர்கள் வந்து இவ என்ன செய்யணும்னு சொன்னால், எனக்கு தெரிய இவ வந்து ஓபிடி பேஷண்ட்ஸ் எல்லாத்தையுமே திருப்பி அனுப்பினோம். சரியான பிள்ளை. நாங்கள் ஒரு எசென்ஷியல் சர்வீஸ். இதே எந்த அம்மாக்கோ எந்த அப்பாக்கோ, இன்று வரைக்கும் நான் ப்ரைவேட் செய்யலை, ப்ரைவேட் செய்கிறதும் இல்லை, செய்ய போகிறதும் இல்லை. எந்த அம்மாக்கோ எந்த அப்பாக்கோ நெஞ்சு நோவுதுன்னு சொல்லி நான் வந்திருக்கேன். அதை பார்க்காம நாங்கள் தொழிற்சங்கம் மட்டும் நடத்துறது. நான் எங்கே போனாலும் பரவாயில்லை, எனக்கு எந்த பிரச்சனைகளுக்கு போனாலும் பரவாயில்லை, நான் வந்துட்டு போய் சொல்லுவேன். எனக்கு என்ன ஆக்ஷன் எடுத்தாலும் பரவாயில்லை, என்னதான் செய்தாலும் பரவாயில்லை, நான் எப்பவுமே எந்த விஷயத்துல கையா இருக்கிறேன். எனக்கு எதிராக ஆக்ஷன் எடுக்கலாம், நான் ஏதாவது இதுன்னு சொன்னால் எடுத்துக்கலாம். ஒரு இதுவுமே இல்லை. இவர் எங்களுக்கு வேண்டாம். ஏனெண்டா அவன் ஜிஎம்ஓ ஆக்கள் வருமானம் இல்லாமல் போயிட்டுது. பொடியை வந்து நாங்கள் ஞாயிறு சனி ஞாயிறுகளில் வச்சிருக்கலாது, இங்கே உடனே கொடுக்கோம். எந்த அட்மினிஸ்ட்ரேஷன்ல அது நடக்காது. பொடியை உடனே கொடுக்கணும், வந்து 2 மாற்றத்துலேயே பொடி கொடுக்கணும்னு சொல்லி ஓட பண்ணி போட்டேன். அவர் 8ல இருந்து 24 வரைக்கும் வேலை செய்யணும். 8 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் வேலை.